Oliperukki நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த நிகழ்ச்சியை நாம பார்க்க போகிறது சமீபத்தில் வெளிவந்திருக்கிற காந்தி கண்ணாடி அப்படிங்கிற படத்தை பற்றி. படத்தோட தலைப்பை பார்த்துட்டு இது ஏதோ சுதந்திர போராட்ட கதை அல்லது அகிம்சை கதை நினைச்சிட வேண்டாம். இது ஒரு முழுக்க முழுக்க காதல் கதை. அதாவது நம்ம பாலா நிறைய சின்ன திரையின் மூலம் புகழ்பெற்ற பாலா, அதாவது கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில டைமிங் காமெடியின் மூலம் உலக புகழ் பெற்றவர் பாலா. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறந்த சமூக செயற்பாட்டாளர், நிறைய பேருக்கு கிராமங்களுக்கு ஆம்புலன்ஸ் கொடுக்கறது, வெள்ளப்பெருக்கின் போது மக்களுக்கு பண உதவி பண்றது, கல்வி உதவி பண்றது, இது மாதிரி நிறைய விஷயங்களின் மூலம் மக்களுடைய மனதையும் கவனத்தையும் ஈர்த்தவர் பாலா. அவர் முதன் முதல்ல நாயகனா நடிச்சிருக்கிற படம் தான் இந்த படம். இந்த படத்துல அவருக்கு ஜோடியா நமிதா கிருஷ்ணமூர்த்தி நடிச்சிருக்காங்க. இன்னொரு ஜோடி யாருன்னா நம்ம டைரக்டர் பாலாஜி சக்திவேலும் தேசிய விருதுகளை வென்ற அர்ச்சனாவும் தான் இன்னொரு ஜோடி. இந்த ரெண்டு ஜோடிகளுக்கும் இடையிலான காதலும் அதோட ஒருங்கிணைப்பும் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. சுருக்கமாக கதையை சொல்லணும்னா, பாலாவும் நமிதா கிருஷ்ணமூர்த்தியும் காதலன் காதலி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வெட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ், திருமண ஏற்பாடுகள் செய்து கொடுக்கிற ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு இருக்காங்க. அந்த நிறுவனத்துல வந்து எனக்கு வந்து 60ஆம் கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு பாலாஜி சக்திவேலு. அவர் வந்து ஒரு கம்பெனியில, ஒரு சினிமா கம்பெனியில வாட்ச்மேனா வேலை செய்யறவர். இப்போ இது அவர் ஆசைப்படுற மாதிரி அந்த கல்யாணத்தை நடத்தணும்னா கிட்டத்தட்ட 40-50 லட்ச ரூபா தேவைப்படுமோ, உங்கள்கிட்ட அந்த அளவுக்கு வசதி கிடையாது, நீங்க வந்து ஒரு வாட்ச்மேனா இருக்கீங்க, உங்க ஆசையை எப்படி தீர்க்கிறது அப்படின்னு அவர் கேட்கும்போது அவர் தன்னுடைய சொத்து பத்துக்கெல்லாம் எடுத்து கொண்டு போய் கொடுத்து அதை ஒருத்தன்ட்ட விற்று பணமாக்கி கிட்டத்தட்ட ஒரு 80 லட்ச ரூபா தேத்தி தன்னுடைய 60ஆம் கல்யாண ஏற்பாடுகளை அவர் நடத்துறாரு. அப்போ வந்துதான் இந்த காதலர்கள் வந்து இந்த காதலர்களை புரிய ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையிலே பணமே மூலதனமா மூல ஆதாரமா இருக்கு. இவங்க காதலுக்கு நிறைய பணம் சம்பாதிக்கணும், அந்த பணத்தை வச்சுக்கிட்டு ஒரு வீடு கட்டணும், அதை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும், ஒரு குழந்தை பெற்றுக்கணும், இப்படியான திட்டமிடுதலா இவங்களுடைய காதல் இருக்கு. பாலாஜி சக்திவேலுக்கும் அர்ச்சனாவுக்கும் இருக்கிற காதல் வந்து அன்பைத்தான் பிரதானப்படுத்து. அன்பா இருக்கணும், ஒருத்தர் மேல ஒரு குழந்தை கிடையாது அவங்களுக்கு, இருந்தாலும் ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பா இருக்கிறாங்க. இவங்க இல்லைன்னா அவங்க இல்லை, அவங்க இல்லைன்னா இவங்க இல்லைங்கிற மாதிரி ஒரு தீவிர அன்பை பொழிகிற ஒரு காதலர்களா இவங்க இருக்கிறாங்க. ஸோ பணத்தை மதிக்கிற ஒரு காதல், அன்பை மதிக்கிற ஒரு காதல், இந்த இரண்டு காதல்களும் ஒரு மைய புள்ளியில சேரும்போது என்ன நடக்குது, என்ன கத்துக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த கதை ஒன்றும் புதுசு கிடையாது. இதே டைப்ல இதே பாணியில நிறைய கதைகள் வந்திருக்கு. இந்த படத்துல என்ன புதுசு அப்படின்னா இந்த 60ஆம் கல்யாணம் அப்படிங்கிற விஷயம் புதுசு. அதாவது இளம் வயசுல ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால அவங்க நினைச்ச மாதிரி கல்யாணம் பண்ணிக்க முடியல. ஸோ இந்த 60வது கல்யாணத்தையாவது நம்ம வந்து சிறப்பாக பண்ணணும், மனைவி விருப்பப்பட்ட மாதிரி அந்த கல்யாணத்தை பண்ணி முடிக்கணும்னு சொல்லிட்டு பாலாஜி சக்திவேல் ஆசைப்படுவதும் அதற்காக முயற்சிகள் இருப்பதும் இந்த படத்தில் ஒரு புதிய விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, வழக்கமாக வந்து ஒருவர் மரணம் அடையும் போது அந்த, அதாவது இவ்வளோ காலம் 30-40 வருஷம் ஒன்றாக வாழ்ந்த ஒரு கணவன் மனைவி மரணம் அடையும் போது அந்த மனைவி ஒப்பாரி வச்சு அழுது புரண்டு அழுது கூடவே செத்து இப்படிதான் நம்ம நிறைய படங்கள் பார்த்துருக்கோம். இதில் வித்தியாசமாக இறந்த பிறகு அவருக்கு 60ஆம் கல்யாணம் நடத்தி வைக்கப்படுகிறது. அதாவது ஒரு துக்ககரமான ஒரு சம்பவம் மகிழ்ச்சிகரமான ஒரு சம்பவமாக மாற்றப்பட்டு அதன் மூலம் ஒருத்தருடைய கனவு தீர்த்து வைக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட இரண்டு புதிய விஷயங்கள். மற்ற எல்லாமே மற்ற படங்கள்ல வந்தது, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த காட்சிகள் தான். ஆனால் இந்த ரெண்டு புதிய விஷயங்கள்னால இந்த காந்தி கண்ணாடி கவனிக்கப்படுகிற ஒரு கண்ணாடியா மாறி இருக்கு. நடிப்பு பொறுத்த வரைக்கும் பாலா வந்து நம்ம டிவிலேயே ஒரு காமெடியானாவே பார்த்துட்டதுனால ஒரு சீரியஸான கதாநாயகனா அவரை ஏற்றுக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்குது. அவரும் ரொம்ப ட்ரை பண்றாரு, ஆனாலும் அவரை ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் நம்ம டைம் எடுத்துக்கிறோம். இன்னும் அவர் இந்த சீரியஸான நடிப்புக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அவர் பயிற்சி எடுக்கணும்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய இடங்கள்ல உணர்வுகளை காட்ட வேண்டிய இடங்கள்ல அவர் சும்மாவே நிற்கிறாரு. அதனால இன்னும் கொஞ்சம் பயிற்சி எடுத்து அவர் தன்னை தேர்த்திக்கிட்டார்னா, அடுத்தடுத்த படங்களை திருத்திக்கிட்டார்னா ஒரு பெரிய ஹீரோவா வலம் வருவதற்கான வாய்ப்புகள் அந்த பையன்கிட்ட இருக்கு. அப்புறம் வந்து கதாநாயகி நமிதா கிருஷ்ணமூர்த்தி வந்து ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. அவங்க இதுக்கு முன்னாடி அதிகமாக அந்த படங்கள்ல பார்த்ததில்லை, ஒரு சில படங்கள் நடிச்சிருக்காங்க தமிழ்ல. ஆனால் இந்த படத்துல வந்து ஒரு காதலியோட இயலாமை, அவளுடைய ஏக்கம், அவருடைய துக்கம், சோகம் எல்லாத்தையும் ரொம்ப பிரமாதமாக ஆச்சரியப்படத்தக்க அளவில் வந்து இந்த கேரக்டரை அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க, இந்த காதலியோட கேரக்டரை. அப்புறம் இன்னொரு ஜோடி தான் இயக்குனர் பாலாஜி சக்திவேலும் அர்ச்சனாவும். இவங்க தான் ஆக்சுவலாக படத்தோட நிஜ நாயகன் நாயகினா இவங்க தான் சொல்லணும். ஏன்னா இவங்களை நோக்கி தான் கதை நகருது. என்னன்னா படம் ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்கும் இவங்க லவ் தான், இவங்க லவ்வுக்குள்ள அந்த லவ் வருது, இதுலேருந்து கற்றுக்கிட்டு அவங்க போகிறாங்க. ஸோ இதுதான் மெயின் ட்ராக், கதையோட மெயின் ட்ராக்கை வந்து இவங்க தான். ஒரு 60 வயசான ஒரு தம்பதிகள் வந்து எப்படி ஒருத்தருக்கு ஒரு அந்நியமாக இருக்கிறாங்க, உதவிகரமாக இருக்கிறாங்க, எப்படி கொஞ்சிக்கிறாங்க அப்படிங்கிற விதத்தை நம்ம நிறைய நம்ம வீடுகளில் பார்த்துருக்கோம். அதை அப்படியே பிரதிபலிக்கிற மாதிரியான இந்த இவங்களுடைய காதல் அமைப்பு அமைஞ்சிருக்கு. சில இடங்கள்ல பாலாசக்தியோட நடிப்பு கொஞ்சம் மிகையா இருந்தால் கூட அது அந்த கதைக்கு தேவையாக தான் இருக்குது, அது கொஞ்சம் மிகையாக தான் பண்ணியிருக்காரு. ஆனால் அர்ச்சனா வந்து படு யதார்த்தமாக, அவங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி பல தேசிய விருதுகள் வாங்கினா கூட அது அந்தந்த காலகட்டங்களில் அந்தந்த வயசுல அந்தந்த வயசுக்கேற்ற கேரக்டர்களில் நடிக்கும்போது வாங்கினது. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு நடுத்தர தாண்டி ஒரு முதிய பருவத்தை எட்டுகிற ஒரு கேரக்டரில் இவ்வளோ பிரமாதமான நடிப்பு அவங்க இந்த வயசுலையும் இந்த பருவத்திலையும் அவங்க கொடுத்துருக்கிறது, இந்த தலைமுறையிலையும் கொடுத்துருக்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நிஜமாவே இந்த படம் வந்து தேசிய விருதுக்கு அனுப்பப்படுமானால் அவருக்கு இன்னொரு தேசிய விருது நிச்சயமா காத்துக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான நடிப்பை இதில் நடிச்சிருக்காரு. குறிப்பாக சொல்லணும்னா அந்த கிளைமாக்ஸ் காட்சியில பாலாஜி சக்திவேல் இறந்துடுறாரு. அந்த இறந்த செய்தியை சொல்றாங்க அவர்கிட்ட. அப்படியா போயிட்டாரா, தூக்கத்திலே போயிட்டாரா, சரி அப்படி ரொம்ப ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிறாங்க. ஆனால் வழக்கமாக என்ன நடக்கணும், ஓ போயிட்டாரே அப்பா, என்ன நான் அலைய மாட்டேன்னு அங்கேயே விழுந்து செத்துற மாதிரிலாம் கேரக்டர் பார்த்துருக்கோம். ஆனால் இதில் போயிட்டாரா, தூக்குதலே போயிட்டாரா அப்படின்னு ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிறாங்க. அப்புறம் அவருக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம், நீங்கள் மணப்பெண்ணா மாறி வரணும்னா பட்டுப்புடையெல்லாம் கட்டும்போது அதை அழகாக டிசைன் பார்த்து நான் மடிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து அழகாக உடுத்திட்டு வராங்க. கணவன் இறந்து கிடக்கிறாரு, உடுத்திட்டு வராங்க. அவர் தாலியை கட்டுற மாதிரி செய்கிறாங்க. அது பார்க்குறாரு, ரசிக்கிறாரு. இது எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது சட்டன் செகண்டில் எரிமலையாக ஒரு வெடி வெடிக்கிறார் பாருங்க. அப்படியே தேட்டரே அதிருது. பல தேட்டருகளை அந்த சீனுக்கு எந்திரிச்சு நின்று கை தட்டுறதை நம்ம கேள்விப்படும்போது சந்தோஷமா இருக்கு. ஜனங்கள் இருந்து நடிப்பை இன்னும் ரசிக்கிறாங்கன்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு. பிரமாதமான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சில சில குறைகள் இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு இல்லை. ஒரு ஒரு இந்த பாலாஜி சக்திவேல் அர்ச்சனா போர்ஷனை எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு சாதாரண படம் தான், வழக்கமான படம் தான், நிறைய நிறைய படங்கள் வந்த மாதிரியான படங்கள் தான். ஆனால் இந்த ரெண்டு பேர் போர்ஷனும் படத்துக்குள்ள வந்ததுனால, ரெண்டையும் ஒருங்கிணைத்ததுனால ஒரு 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 தரமான படமாக வெளிவந்திருக்கு. இதில் வந்து பல குறைகள், ஏற்கனவே சொன்ன மாதிரி பல குறைகள் இருக்க தான் செய்யுது. இதையும் அதையும் தாண்டி பல விஷயங்களை ஒரு புரிய வைக்கிற ஒரு படமாக காந்தி கண்ணாடி வந்திருக்கு. நன்றி நேயர்களே, உண்மை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.